அனைவருக்கும் வணக்கம். Shree Sakthi Collections ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நான் S M Nishanth, Rajapalayam Navabharat matric மேல்நிலைப் பள்ளி மாணவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிறந்த தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதியை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். ஆசிரியர்களை வணங்கி அவர்களின் சேவையை நினைவு கூறும் நாளாக நாம் இந்த நாளை கொண்டாடுகின்றோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருத்தணி அருகே உள்ள சர்வப்பள்ளி என்கிற கிராமத்தில் பிறந்தார். இவர் ஆசிரியருக்கெல்லாம் ஆசிரியராகவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆசானாகவும் விளங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு முதல் தமிழக அரசு நல்லாசிரியர் விருதை டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது என்ற பெயரில் வழங்கி வருகின்றது. அன்பார்ந்த ஆசிரியர்களே, கைப்பிடித்து சொல்லித் தந்துதான் எங்களை கை தூக்கி விட்டீர்கள். ஆனால் இன்றோ இந்த கொடிய கொரோனா எனது இளைய சகோதர சகோதரிகளின் கைகளுக்கும் ஆசிரியர்களின் கைகளுக்கும் பெரும் தடையாய் உள்ளது. இதனை விரைவில் எதிர்கொண்டு வெற்றி பெறுவோம் என்று நம்பிக்கை கொள்வோம். நானா நானா என்று நான் தயங்கிய போதெல்லாம் நீதான் நீதான் என்று என் திறமையை வளர்த்தீர்கள். ஆனால் இன்றோ இந்த ஆன்லைன் வகுப்பில் நானா நானா என்றே நாளை கடத்தி விடுவேனோ என்ற அச்சம். நெட் தேர்விற்காகவே எனது மூத்த சகோதர சகோதரிகள் நெட்டை பயன்படுத்துவார்கள். ஆனால் நாங்களோ இன்றே நெட்டை பயன்படுத்துகின்றோம். இதை எண்ணி மகிழ்ச்சி கொள்ள இயலாது. கொரோனாவை வென்று வகுப்பறை சென்று கற்கவே ஆவலாய் உள்ளோம். உளிகொண்டு செதுக்குவதால் வலி என்னவோ சிற்பிக்குத்தான். அறிவெனும் ஞான உளிகொண்டு நம்மை சிற்பமாக்க அதிக வலிகளை தாங்கிக் கொள்வது நமது ஆசிரியர்களே. பெற்றோராயிருந்து நம்மை காக்கும் ஆசிரியர்களை போற்றி வணங்குவோம். ஆன்லைன் கிளாஸிலும் அசராமல் எங்கள் அறிவையும் ஆற்றலையும் வளர்க்க அரும்பாடுபடும் ஆசிரியர்களுக்கு எனது அன்பார்ந்த நன்றியை கூறி விடை பெறுகிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பபாய்.